ரமலான் மற்றும் நவராத்திரி பண்டிகைகளை ஒட்டி தலைநகர் தில்லியில் காவல்துறை தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளது. பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் பண்டிகைகளை கொண்டாட காவல்துறை பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ரமலான், நவராத்திரி பண்டிகைகளை பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் கொண்டாடுவதை உறுதி செய்வதற்காக பாதுகாப்பு நடவடிக்கைகளை புதுதில்லி காவல்துறை தீவிரப்படுத்தியுள்ளது. பண்டிகை காலம் நெருங்கி வருவதால் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க அதிகாரிகள் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். ட்ரோன் கண்காணிப்பு, அதிகரித்த ரோந்து பணி, வழக்கமான இரவு சோதனைகள் ஆகியவை பொது பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக செயல்படுத்தப்படும் சில நடவடிக்கைகளாகும். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரிய நிர்வாக மறுசீரமைப்பில் அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஐநூற்று எண்பத்தி இரண்டு நீதித்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்துள்ளது. மாற்றப்பட்ட அதிகாரிகளில் இருநூற்று முப்பத்தாறு கூடுதல் மாவட்ட மற்றும் அமர்வு நீதிபதிகள், இருநூற்று ஏழு சிவில் நீதிபதிகள் மற்றும் நூற்று முப்பத்தொன்பது சிவில் நீதிபதிகள் அடங்குவர். வருடாந்திர இடமாற்றத்திற்கான உத்தரவை அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் இணை பதிவாளர் சதீஷ்குமார் புஷ்கர் பிறப்பித்துள்ளார். மாற்றப்பட்ட அனைத்து நீதிபதிகளும் உடனடியாக தங்கள் புதிய பதவிகளில் சேருமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கான்பூரில் அதிகபட்சமாக பதிமூன்று நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவிற்கு ஆதரவு அளிக்குமாறு கேரளாவைச் சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கேரள கத்தோலிக்க பேராயர்கள் கவுன்சில் வேண்டுகோள் விடுத்திருப்பதை வரவேற்பதாக மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். இந்த மசோதா ஏழை இஸ்லாமியர்கள், குழந்தைகள் மற்றும் பெண்களின் விருப்பத்தை அடிப்படையாக கொண்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்ட அவர், வக்ஃப் வாரியத்தின் சொத்துக்களை வெளிப்படைத்தன்மையுடன் நிர்வகிப்பதற்காகவே இந்த திருத்த மசோதா கொண்டுவரப்பட்டதாகவும் தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலத்தின் தண்ட்வாடா மாவட்டத்தில் நக்சலேட்டுகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே இன்று காலை முதல் நடைபெற்று வரும் துப்பாக்கிச் சண்டையில் ஒரு பெண் நக்சலைட் சுட்டுக் கொல்லப்பட்டார். பீஜப்பூர் தண்ட்வாடா எல்லைப்பகுதியில் நக்சலேட்டுகள் ஒழிப்பு நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். ரமலான் பண்டிகையை முன்னிட்டு சென்னை திருவல்லிக்கேணி பெரிய மசூதியில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். இந்த தொழுகையில் ஆற்காடு நவாப் முகமது அலி, திரைப்பட நடிகர் ஜே எம் பஷீர் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஆற்காடு நவாப் முகமது அலி, அனைவரும் சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்துடன் இருக்க வேண்டும் எனவும் அனைவருக்கும் ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். சேலம் சூரமங்கலத்தில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். தமிழகம் முழுவதும் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் சேலம் மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் சூரமங்கலம் உழவர் சந்தை எதிரே அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை எடப்பாடி பழனிசாமி இன்று திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, கம்மங்கூழ், நுங்கு மற்றும் இளநீர் போன்றவற்றை வழங்கினார்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஐநூற்று இருபது ரூபாய் அதிகரித்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. சர்வதேச சந்தையின் நிச்சயமற்ற தன்மை காரணமாக தங்கத்தின் விலையில் தொடர்ந்து மாற்றம் நிலவி வருகிறது. அந்த வரிசையில் இன்று ஐநூற்று இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கம் அறுபத்தேழாயிரத்து நானூறு ரூபாயை எட்டியுள்ளது. ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து நானூற்று இருபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை மாற்றமின்றி நேற்றைய விலைக்கே விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் வெள்ளி நூற்று பதிமூன்று ரூபாயாகவும் உள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய மூன்று மாத கால கோடை சீசனை முன்னிட்டு லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வார்கள். மேலும் சுற்றுலா பயணிகளுக்காக மே மாதத்தில் காய்கறி கண்காட்சி, ரோஜா கண்காட்சி, மலர் கண்காட்சி, வாசனை திரவிய கண்காட்சி என பல்வேறு கண்காட்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். அனைத்து முக்கிய சுற்றுலா தலங்களும் கோடை சீசனுக்கு தயார்படுத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதால் உதகை தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, குன்னூர் சிம்ஸ் பூங்கா உட்பட தோட்டக்கலைத்துறைக்கு சொந்தமான ஏழு முக்கிய சுற்றுலா தலங்களிலும் நாளை ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஜூன் மாதம் இறுதி வரை மூன்று மாதங்களுக்கு சினிமா படப்பிடிப்பு நடத்த தோட்டக்கலைத்துறை தடை விதித்துள்ளது. ஜூலை மாதம் முதல் படப்பிடிப்பிற்கான அனுமதி வழங்கப்படும் என தோட்டக்கலைத்துறை நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் மும்பை கொல்கத்தா அணிகள் மோதுகின்றன. இந்த ஆட்டம் இரவு ஏழு முப்பது மணிக்கு மும்பை வான்கடே மைதானத்தில் தொடங்குகிறது. குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகளுக்கு எதிராக முந்தைய போட்டிகளில் தோல்வியடைந்த மும்பை அணி போட்டியின் முதல் வெற்றியை இன்னும் தேடிக் கொண்டிருக்கிறது.